அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். ஈர்ப்பு விதி என்று இன்றைக்கு மிக பிரபலமாக பேசப்படுகின்ற ஒரு விஷயம். லா ஆஃப் அட்ராக்ஷன் என்று அதற்கு ஆங்கிலத்திலே சொல்வார்கள். எண்ணம் பண்டமாக உருவாகிறது. உலகத்திலே உங்களுக்கு ஒரு விஷயம் வேண்டும் என்று சொன்னால், அந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், அதை பற்றிய எண்ணத்தை மனதில் மீண்டும் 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 நினைத்து பார்க்கின்ற பொழுது அந்த விஷயம் தனக்கு கிடைத்து விட்டது, அந்த கிடைத்தால் அதனுடைய பலன் எப்படி இருக்கும், அதனால் கிடைக்கின்ற நன்மைகள் என்ன, அதை அந்த ஒரு பண்டமாக இருந்தால் அதை கையாளுகின்ற போது நமக்கு உணர்வுகள் எப்படி இருக்கும், அதை பற்றி மக்கள் என்ன பேசுவார்கள் என்றெல்லாம் உள்ளத்திலே நினைத்து நினைத்து கனவு காட்சி போல கண்டு வந்தால் நாம் எதை நினைக்கின்றோமோ அதை அப்படியே ஈர்க்கின்றோம் என்று அந்த ஈர்ப்பு விதி சொல்லுகின்றது. ஒரு மனிதனுக்கு நன்மை கிடைப்பதும் தீமை கிடைப்பதும் ஏதோ சமய சந்தர்ப்பவாதத்தால் அல்லது துரதிருஷ்டத்தால் என்று அல்ல, அடி ஆழத்திலே அவன் என்ன எண்ணுகின்றானோ அதன் அடிப்படையில் தான் அவனுக்கு கிடைக்கும், வந்து சேரும், அவனாக ஈர்க்கின்றான் என்று இது ஈர்ப்பு விதி சொல்லுகின்றது. அதாவது கெட்டதையே நினைக்கின்றவன் வாழ்க்கை நல்லது நடக்க வேண்டும் என்பதற்காக கெட்டதையே நினைக்கின்றவன், இந்த தவறு நடக்கிறதே, அந்த தவறு நடக்கிறதே, இப்படி எண்ணிக்கொண்டே இருக்கின்றவனுக்கு தன்னை சுற்றி கெட்டது நடப்பதுதான் தெரியும் மட்டுமல்ல, அவன் வாழ்க்கையிலும் கெட்டதுதான் நடக்கும் என்று இந்த ஈர்ப்பு விதி சொல்கின்றது. ஒருவன் இன்றைக்கு கெட்டவனாக இருந்தாலும் கூட நல்லதையே நினைத்து வருவானானால் மெல்ல மெல்ல நாள்பட நாள்பட என்னாகும் என்றால் அவன் வாழ்க்கையை சுற்றி நல்லது நடக்கும், நல்லது அவனை ஈர்க்கும், அவன் நல்லதை ஈர்ப்பான், மாறும் என்றாகும். இந்த ஈர்ப்பு இதன் அடிப்படையில் தான் கூட ராஷ்டிரிய ஸ்வயம் சேவ சங்கத்தினுடைய ஸ்தாபகர் டாக்டர் கேசவ பலிராம் ஹெட்கேவார் மிகச் சிறப்பாக சொன்னார். இந்த நாடு, பாரத நாடு பலவீனப்பட்ட காரணம் நம்முடைய இருந்த ஒற்றுமையின்மை. ஜாதியால், மொழியால், பிராந்தியத்தால் நாம் பிரிந்திருந்த காரணத்தினாலே பாரதம் என்கின்ற மேன்மையான உன்னதமான ஒருங்கிணைப்பு சிந்தனை போனது காரணத்தினாலே வெள்ளையனை திட்டுவதும் முகலாயர் திட்டுவதுமாக நாம் எண்ணிக்கொண்டே இருந்தால் மீண்டும் மீண்டும் பலவீனப்பட்டு போவோம். பலம் பெற வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய எண்ணம் முழுவதும் பாரத நாட்டு மேன்மை மீதே இருந்து கொண்டே இருந்தால் மீண்டும் அந்த பழைய பெருமை ஈர்க்க முடியும், நம்மால் உயர முடியும் என்று சொல்லித்தான் அவர் ராஷ்டிரிய சுயம்சேவக சங்கம் ஆரம்பித்தார். RSSஇலே பேசப்படுகின்ற ஒவ்வொரு விஷயம் ஆக்கப்பூர்வமாக மட்டுமே இருக்கும். அங்கே வெள்ளையனை திட்டுவதோ கிறிஸ்தவர்களை திட்டுவதோ இஸ்லாமை திட்டுவதோ கிடையாது. ஆனால் இந்துக்களின் மேன்மையை மட்டுமே பேசிக் கொண்டிருப்பார்கள். அப்படி பேசிக்கொண்டிருக்கும் பொழுதுதான் இந்து ஒற்றுமை பலப்படும் என்று டாக்டர் சொன்னபடி நாம் இன்று உணர்ந்து வருகின்றோம். அப்ப என்ன அர்த்தம் என்று சொன்னால், எண்ணம் என்பது மிக மிக வலிமையானது. அந்த எண்ணத்திலே நாம் எதை வைத்துக் கொண்டிருக்கின்றோமோ அந்த விஷயங்கள் தான் நம்மை சுற்றி வெளி வாழ்க்கையிலே பரிணமிக்கும், நம்முடைய சுற்றுச்சூழல் பிரதிபலிக்கும் என்பதால் நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையிலே நல்லதை நினைத்து கொண்டே இருந்தால்தான் நல்லது நடக்கும். இந்த விதியின் அடிப்படையில் தான் திருவள்ளுவர் மிக அழகாக இந்த குறளில் நமக்கு விளக்குகின்றார். வாருங்கள், அந்த குறள் என்ன என்று இப்போது நாம் பார்க்கலாம். உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளை கள்ளத்தால் கள்வேம் எனல் என்ற இந்த 29வது அதிகாரம் கள்ளாமையிலே 282வது குறளிலே உள்ளத்தால் உள்ளலும் தீதே, மனசால கூட நினைக்கக்கூடாது, மனசால் கூட தீண்டக்கூடாது, மனசால் கூட போய் அடையக்கூடாது. எதை என்றால் பிறன் பொருளை கள்ளத்தால் கள்வேம் எனல், மற்றவருடைய பொருளை அவர்களுக்கு தெரியாமல் எடுத்துக்கொள்வேன், எடுத்துக்கொள்ள முடியும் என்கின்ற அந்த எண்ணத்தை கூட உள்ளத்தில் வைத்துக் கொள்ளக்கூடாது. உள்ளத்தால் உள்ளலும் தீதே, மனசால் கூட நினைக்காத, அதான் மற்றவங்களுக்கு தெரியாது இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடாது. நீ பிறன் பொருள் எடுக்காமல் இருக்கலாம், மற்றவங்களுக்கு தெரியாமல் திருடாமல் இருக்கலாம், ஆனால் திருட வேண்டும் என்று எண்ணுவது கூட தவறு என்று ஜாக்கிரதை உணர்வை கொடுக்கின்றார். நமக்கு இங்கே விழிப்புணர்வை கொடுக்கின்றார். எண்ணத்தை தயவு செய்து ஜாக்கிரதையாக பார்த்துக்கொள், விழிப்போடு இரு, கணப்பொழுதும் கூட நீ தூய்மையிலிருந்து நேர்மையிலிருந்து வழுவிவிடக்கூடாது. துறவரம் மேற்கொள்ள வேண்டும் என்று வந்துவிட்டு உயர் வாழ்க்கைக்கு உன்னை அர்ப்பணித்துக் கொள்வதற்காக வந்த பின்னர் நீ பழைய வாழ்க்கையினுடைய பழக்கத்திலே யாருக்கும் தெரியாமல் தவறு செய்யலாமோ, செய்தால் என்ன ஆகப் போகிறது என்றெல்லாம் சமரசம் செய்து கொண்டு தவறு இழைத்து விடாதே. ஆகவே பொருளை எடுக்கவில்லை ஆகவே நேர்மையானவன் என்பது தாண்டி எடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தை கூட வந்தவுடனே நசுக்கிவிட வேண்டும். அப்போதுதான் நீ ஜாக்கிரதையாக இருப்பாய், தூய்மையாக இருப்பாய் என்பதை நினைவூட்டுகின்றார். அவ்வகையிலே தான் உள்ளத்தால் உள்ளலும் தீதே. ஆகவே ஒரு மனிதனானவன் தவறு செய்யாதால் அவன் நேர்மையானவன் அல்ல.
தவறு செய்ய சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை என்றால் நேர்மையாக இருக்கலாம், அது நேர்மை அல்ல. நேர்மை என்பது தவறு செய்கின்ற வாய்ப்பு கிடைத்த போதும் கூட தவறு செய்யாமல் எவன் நேர்மையை கடைபிடிக்கின்றானோ அவன்தான் நேர்மையானவன். அதான் சொல்லுவாங்க, கப்பல் கவிழ்ந்தாலும் கன்னத்தில் கை வைக்காதே என்று சொல்லுவார்கள். கன்னம்னா இந்த கன்னம் அல்ல, சுவற்றிலே ஓட்டையிடுவது கன்னம். அதாவது அந்த காலத்தில் வியாபாரத்துக்காக கப்பலில் பொருட்கள் கொண்டு போவாங்க. போகின்ற பொழுது கப்பல் புயலில் கவிழ்ந்து போச்சுன்னா முழு முதலும் போய்விடும், பெருத்த நஷ்டம் ஏற்படும். அப்போது நஷ்டம் வந்து விட்டதே, கடனாளி ஆகிவிட்டோமே, வாழ வழி இல்லையே என்பதற்காக, வாழ வேண்டும் என்பதற்காக சுவரிலே துளையிட்டு பிறர் வீட்டுக்குள் புகுந்து கொள்ளையடிக்காதே, கப்பல் கவிழ்ந்தாலும் கன்னத்தில் கை வைக்காதே என்று சொல்லப்பட்டது. அப்போ என்ன அர்த்தம்னா, எள்ளளவும் பிறர் பொருளை வஞ்சிக்கக்கூடாது என்று நாம் அறிகின்றோம். அப்படி துறவியாக ஆகின்ற பொழுது இன்னும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். எண்ணத்தை பக்குவமாக வைத்துக் கொள்ள வேண்டும். எண்ணத்தை பண்படுத்துவதே பெரிய தவம் என்று வள்ளுவர் சொல்லுகின்றார். இப்படி வள்ளுவர் மட்டும் சொல்லவில்லை, லிங்க புராணம் என்ன சொல்லுகின்ற சொன்னால், மனத்தினாலும் பிறன் பொருளை அடைய ஆசைப்படாமல் இருப்பதே திருடாமையாகும் என்று லிங்க புராணம் சொல்லுகின்றது. திருடாமை என்பது எடுக்கவில்லை என்பது மட்டுமல்ல, எடுக்க வேண்டும் என்கிற எண்ணம் கூட இல்லாமல் இருப்பதுதான் திருடாமை என்று லிங்க புராணம் சொல்லுகின்றது. லிங்க புராணம் என்ன சொல்லியதோ அதே தான் வள்ளுவர் சொல்லுகின்றார். மனசாலும் பிறர் பொருளை கவர வேண்டும் நினைக்காதே என்று சொல்லுகின்றார். ஆக மீண்டும் மீண்டும் தெரிகிற விஷயம் என்ன என்று சொன்னால், திருவள்ளுவர் பாரத நாட்டு சிந்தனை மரபைத்தான் தன்னுடைய குரலிலே மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகின்றார். ஹிந்து தர்ம சனாதன தர்ம சிந்தனா எதுவோ அதுதான் வள்ளுவர் சிந்தனை ஆகும். வள்ளுவர் என்ன சொன்னாரோ அதுதான் சனாதனம் சொல்லுகின்றது. சனாதனம் சொன்னதைத்தான் வள்ளுவர் சொல்கின்றார் அறிகின்றோம். அந்த வகையிலே நம்முடைய சிறந்த சனாதனி தெய்வப்புலவர் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெய் ஹிந்த்.